சட்டம் ஒழுங்கு தான் சந்தி சிரிக்குதுன்னா இங்கே ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்குது? நான் சத்தியமாக சொல்கிறேன், மிகைப்படுத்தி சொல்லலை. தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சி கடந்த காலங்களில் எந்த ஒரு ஆட்சியில் இல்லாத அளவுக்கு ஊழல் இப்போ தரை விரித்து ஆடுது. ஒன்றா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அதோட லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நம்ம அண்ணன் கே நேரு அவர்கள் துறையில் நடந்த தேர்வு முறைகேடு. ஐயா பொறுக்க முடியல. ஊழல் பண்ணுறதுக்கு தான் எவ்வளோ வழிகள் இருக்கு. கான்ட்ராக்டில் அடிக்கிற கோடி கோடி அடிக்கிற கமிஷன் உங்களுக்கு பத்தலையா? படித்து கஷ்டப்பட்டு படித்து படித்த மாணவர்கள் தேர்வு எழுதி வேலைக்காக காத்துட்டு இருக்கிறப்ப அதில் கூடவா ஊழல் செய்யணும்? இப்போ சமீபத்தில் நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். படித்து படித்து சொன்னடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணீங்களான்னு. அது மாதிரி இப்போ நம்ம நேரு அண்ணன்ட்ட சொல்லலாம், அண்ணே படித்து படித்து சொன்ன சொன்னோமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இப்போ பாருங்க, தேவையில்லாமல் இடி உள்ளே வந்துருச்சு.